ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் டு ஆல். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நான் தூங்குறதே மணி பன்னெண்டரை ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமருதீனும் வந்துட்டு நம்ம சாண்ட்ராவும் பேசியிருக்காங்க, திவ்யாவும் சுபிக்ஷாவும் பேசியிருக்காங்க, அரோராவும் விக்ரமும் பேசினாங்க, அரோராவும் சபரியும் பேசினாங்க, அடடடடடா. அதுக்கப்புறம் விஜய் பார்வதியும் சாண்ட்ராவும் பேசினாங்க, நிறைய பேசியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா கிட்ட வந்து கமருதீன் வந்து ஒரு சில விஷயங்கள் விஜய் பார்வதியை பற்றி சொல்கிறாரு. அவரே சொல்லி அவரே வந்து மாட்டிக்கவும் செஞ்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாருமே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாக்கு மூலம் வாங்கினார் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே வந்து உடைக்கிறார். ஏன் உடைக்கணும் இவங்ககிட்ட? இது வந்து உங்களுக்காக தானே இது பண்ணீங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி சொன்னால் தான் அந்த பொண்ணு மேலே இந்த இவங்களுக்கு இருக்கிற வந்து பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாறும். ஏன்னா அந்த பொண்ணு கூட இவங்க மட்டும் தானே இருக்காங்க. இப்போ இவங்க இருக்கிறதுனால அந்த பொண்ணு மறுபடியும் கமருதீன் கிட்ட வரமாட்டாங்க. இவருக்கு கமருதீனுக்கு வந்து விஜய் பார்வதி வரணும். ஏன்னா அவர் நினச்ச மாதிரி அரோரா இப்போ வந்து ஃப்ரெண்டாக இல்லை. அவர் ஒரு பிளானை போட்டார், அது மொக்கையாக போச்சு. இப்போ அதனால் என்ன பண்ண, நைட்டு வந்துட்டு அக்கா அந்த பேட் டச் விஷயத்தை வந்து நான் வாக்கு மூலமாக வாங்கிட்டேன்க்கா, ஏன்னா எனக்கு உள்ளுக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு, அதனால தான் அன்றைக்கி வந்து உட்கார வச்சு பேச சொன்னேன். உண்மையை சொல்லு, கரெக்டாக சொல்லு, சொல்ல சொல்லு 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 சொல்லிகிட்டே இருக்கும்போது வந்து கொடுத்துட்டாக்கா, வாக்குமூலம் கொடுத்துட்டா. ஆமாம் நான் தெரியாமல் தான் சொன்னேன் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி என்ன நடந்திருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலாக வந்து அந்த பேசுகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு, ஏய் இங்கே நான் கேமரா இருக்குடா, நான் எதையுமே சொல்ல முடியாதுடா, அப்படி எனக்கு ஃபீல் ஆனதாண்டா சொன்னேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை சொன்ன உடனே இது வந்து நாலஞ்சு இடத்துல இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு ட்ரிகர் ஆகிட்டே இருந்துச்சு. அவருக்கு ஒரு பயமாயிட்டே இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்லிகிட்டே இருக்காரு, நம்ம அப்போ ஏதோ பண்ணியிருக்கோம்னு அவருக்குள்ள. இவங்களும் இது சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒன்று சம்திங் நடந்திருக்கு, நான் கேமரா முன்னாடி நான் சொல்லக்கூடாது. நேற்று கூட சொல்லியிருப்பாங்க, நான் வாயை விட்டுனா அவன்லாம் காலி ஆகிடுவான், அந்த அளவுக்கு நான் வந்துட்டு இது பண்ணி சரி இவனுக்காக தான் நான் பேசாமல் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு தெரில. ஆனால் இந்த வார்த்தையை எடுக்கும்போது எஸ்பெஷலி கமருதீன் செம்மையாக கோபம் ஆகிறது நல்லா தெரியுது. நீங்கள் கவனிச்சிங்களாட்ட சொல்லுங்கள். சரி இப்போ வந்து அதை சொன்ன உடனே அதனால தான் சொன்னேன் அப்படின்னு உடனே அன்றைக்கி அவங்களும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சரி வேறு வழி கிடையாது, நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இவங்ககிட்ட சொல்லிவிடுவோம், ஆமாண்டா இப்போ நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டு நல்லா லவ்வர்ஸ் மாதிரி இருக்கவங்க வந்துட்டு சண்டை போடுவாங்க வச்சுக்கோங்களேன். வேறு வழியில் ஒருத்தவங்க வந்து என்ன பண்ண, ஆமாண்டா நான் தாண்டா தப்பு பண்ணேன், இப்போ புரியும் போதுமாடா, ஏ பு புரிஞ்சுக்கடா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு க்ளோஷரை கொடுத்துட்டாங்க. அதை வந்து இப்போ வந்து வாக்குமூலம் வாங்கிட்டாங்க, அவள் ஒத்துக்கிட்டா, அவ நான் மாற்றி சொன்னான்னு ஒத்துக்கிட்டா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவங்க ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க, ஏன் கமருதீன் உனக்கு உண்மையிலேயே வாக்குமூலம் வாங்குற அளவுக்கு உள்ளுக்குள்ளே வந்து ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னா கோர்ட் டாஸ்க் வந்துச்சுல, நீ அதில் வந்து கேஸாகவே போட்டிருக்கலாமே, ஏன் போடல? எவ்வளோ அழகான ஒரு கேள்வி, செம்மையாக இருந்துச்சு. இல்லைக்கா அது நம்மளே வந்துட்டு வெளிப்படையாக சொன்ன மாதிரி ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இவங்க சாண்ட்ரா கிட்ட சொல்கிறதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் தானே. அதே மாதிரி அங்கே வந்துட்டு விஜய் பார்வதியை தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு கேமரா பதிவு தானே பண்ணீங்க.
தனியாக உட்காந்து பதிவு பண்ணுவீங்களா? ஆனால் கோட்டாஸ்கில் போனால் அது வந்து பதிவாயிடுமா? இது பதிவு கிடையாதான், அதுதான் பதிவான். வெட்ட வெளிச்சமாக சொன்ன மாதிரி ஆகிடுமா? அடடடடா, என்னங்க இது? அதாவது இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் சொல்கிறது மக்களுக்கு தெரிஞ்சால் போதும், உள்ளே இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ்க்கு தெரிய வேண்டாம், தெரிஞ்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும்னு நினைக்கிறார். ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கமருதீனோட கேம் விஜய் பார்வதி விஷயத்தில் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. மற்றபடி நான் கமருதீனோட கேமை வந்துட்டு நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், ஏன்னா நல்லா இது பண்ணுறது இதுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. ஆனால் கமருதீன் விஜய் பார்வதி விஷயத்தில் ரொம்ப மோசமாக இருக்கார், அதை அவர் திருத்திக்கணும். அழகாக அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்க, இல்லைக்கா அப்புறமா தான் ஒரு விஷயத்தையும் சொல்ல, இல்லைக்கா அவள் ஒரு வாட்டி சொன்னால் அவங்க ஃபேமிலி வந்தால் நான் ஒரு சில விஷயங்களை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குன்னு, அது உள்ளுக்குள்ளே எனக்கு ட்ராமாவாக ஆயிடுச்சுக்கா. புரியுதுங்க? இப்போ ஏன் அவருக்கு கோவம் என்னென்னா, அந்த ஃபேமிலி வந்தாங்கன்னா அந்த ஒரு விஷயத்துக்கு கோவப்படுறாரு பார்த்தீங்களா, அதை எங்கே சொல்லி ப்ரூவ் பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு அவருக்குள்ளே ஒரு பயம் வந்திருக்கு. அதனால் வந்துட்டு எனக்கு தோணுச்சுக்கா, இவன் அந்த அப்புறமா இவன் அந்த ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்கிறாளே அது எதுவாக இருக்கும் எதுவாக இருக்கும்னு எனக்கு ஒரு மாதிரி திங்கிங்கே இருந்துச்சு. இவன் என்ன வேணாலும் பண்ணுவாக்கா, அதுதான் எனக்கு பயமாக இருக்குது, இவன் மோசமான ஒரு செல்ஃபிஷ் அப்படின்னு இந்த ரெண்டு மூணு நாளாக கதறிட்டு இருக்கார். பழகும்போதெல்லாம் தெரியல தெரியலங்க, இப்பயும் தெரியுது, அவங்க சொல்லிடுவாங்க, பயமாக இருக்குது. ரைட், சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். மாறி மாறி திடீர் திடீர்னு வந்துட்டு இந்த கமருதீன் பேசுகிறாரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் சாண்ட்ரா சூப்பராக வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ணாங்க. எனக்கு தெரியும், நான் நேற்றே சொன்னேன். ஸ்டா அதாவது சாண்ட்ராக்கு அகேன்ஸ்டாக அங்கே இருக்கிற பத்து பேரும் இருக்கும்போது விஜய் பார்வதி நின்னாங்க பாருங்க, அதுலேயே அவங்க புரிஞ்சிருப்பாங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.